இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவே எடுக்கறான் பூணூலா இருக்கறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையா வெட்டற உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்துல கலட்டறேன் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்ட அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையாளர் கடதன காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் தான் யோசிக்கணும் இது நீதி இப்படி தான் பேசிப் போட மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி அவ்வளவு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பாத்தெழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர் இருக்காங்க சூப்பர்வைசர் இருக்காங்க அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாத்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளைய மூக்குத்திக்குள்ளைய நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்றேன் ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணு நம்ப சொல்றேன் இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள பிட்டு கொண்டு போய் எழுதிருவானு என்னை நம்ப சொல்றேன்